ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இப்போ இருந்துக்கிட்டு இந்த ராஜேஸ்வரி முதல்ல இந்த மல்லியை வந்து ஏதோ ஒரு வழி பண்ணியாச்சு, இதுக்கு மேலேயும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, இவளை ஏதாச்சும் ஒரு வழி பண்ணியே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இவ வந்து ஓவராக ஆடிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வந்து இப்போதைக்கு கடத்தி கொண்டு போய் வச்சுட்டாங்க. அவங்க அது மூலியமாக விஜயை காப்பாற்றுறதுக்காகவோ இல்லை விஜயை பார்க்கறதுக்காகவோ எதுக்காகவும் ஜெயிலுக்கு போக மாட்டாங்க, கோர்ட்டுக்கோ போக மாட்டாங்க. இப்போதைக்கு மல்லியை வந்து லாக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறது யார், அந்த அன்னபூரணி, அந்த கிளவி இருந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு அதுக்கு இதுக்குன்னு போகிறதுக்கு இப்போதைக்கு டைம் சரியாக போகும். அதனால் அந்த கிளவியோட பிரச்சனை இல்லை. இன்னொன்று அந்த லூசு இருக்கே அந்த வெண்பா, அது ஒரே லூசு தான். அந்த லூஸை எங்கேயாச்சும் கொண்டு போய் தொலைச்சிடலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் என் பொண்ணை காணோம், அதை காணோம், இதை காணோன்ட்டு மறுபடியும் அவளை தேடுறேன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு வந்தாலும் வந்துடுவான். அதனால் அவளுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கோயில் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு கூப்பிட்டு போய் பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. அதை வாங்கிட்டு வந்து அப்போதைக்கு எப்பவுமே நான் டாடா கூட தான் வருவேன், என்னால் டாடா இல்லாமல் இருக்கவே முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத வெண்பா குட்டி, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க. இன்னையோட உனக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துரும், அதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு சொல்ல உடனே ஐயோ நமக்காக இவங்க இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் நமக்கு நம்ம டாடா ஞாபகமாகவே இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அது கூட மனசாட்சி இல்லாத ஒரு அப்பா இல்லாத ஒரு குழந்தை கஷ்டப்படுது, எப்படி அந்த குழந்தைய நம்ம கஷ்டப்படுத்துறது அப்படின்ட்டு கொஞ்சம் கூட அந்த மனசாட்சி உறுத்தாமல் பண்ணா பாருங்க ஒரு வேலை. பாப்பாப்பா இப்படி ஒரு கேவலமான பிறவியை நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை, இனிமேல் பார்க்கவும் கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமானவன் இந்த ராஜேஸ்வரி. இப்போ வந்து அந்த குழந்தை சாப்பிட்ற பிரசாதத்தில் இப்போ விஷத்தை கலந்துடுறா. அதை வந்து அந்த குழந்தையும் பார்த்துருது, கோவிலுக்கு வந்திருந்தேன் அந்த அன்னபூர்ணி அம்மாவும் பார்த்துடுறாங்க. அங்கேயே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. ஆனால் இதை கையும் களவுமா பிடிக்கணுமே அப்படின்னு சொல்கிறதுக்காக வீடியோ எடுத்து வச்சுட்டு அவங்க வராங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பிரசாதத்தை எப்படியாச்சும் வெண்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஞ்சிதா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே ரஞ்சிதா வந்துக்கிட்டு, வேணாம் ரஞ்சிமா, ஒரு குழந்தைய கொன்ன பாவம் நமக்கு எதுக்கு, வேணாம் அப்படின்னு சொல்ல, அட போடி பாவமா அது இது அது கொன்னா பாவம் தின்னா போச்சு, அதனால அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ற ஆள் நான் கிடையாது சரியா. அதனால எவ செத்தா என்ன பொழைச்சானா எனக்கு என்ன வந்தது, எனக்கு தேவை இந்த கம்பெனி காசு பணம், இது மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன் நான் யாரை வேணாலும் வேலைக்கு வாங்க, உனக்கு தெரியுமா தெரியாதா, ஹைகோர்ட் ஜட்ஜை கூட என்னால் வேலைக்கு வாங்க முடியும். அவ்வளோப்பட்ட இதில் இருக்க என்ன நீ எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு இதுக்கு பயம் அதுக்கு பயம்னு சொல்லியிருந்தேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரஞ்சிதா, அதனால் நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சேன்னா எல்லாமே நமக்கு நல்லதாக தான் நடக்கும், நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒன் இயர் அந்த நேரம் பார்த்து அது வெண்பா குட்டியும் பார்த்துட்றா. ஐயோ என்னது இது, நமக்கு கொடுக்கறதுக்காக தான் இதை கொண்டு வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறா. கடைசியில் பார்த்தா வெண்பா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை தான் கூப்பிட்றா. அடிப்பாவி என்ன கூப்பிட்றியே, நான் போய் சாப்பிட்ருவேனா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா வந்துட்டு என்ன அத்தை அப்படின்னு வர, உனக்காக கோயிலேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்தோம்ல, நீ அங்கேயே சாப்பிடல, அதனால இப்பயாச்சும் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு இப்போதைக்கு சாப்பிட்ற எண்ணமே இல்லை, ஏன்னா எனக்கு டாடா ஞாபகமாகவே இருக்குது, அதனால தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அதை கூட கேட்காம அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீ காலையிலேருந்து பட்னியாவே இருக்கிற, கொஞ்சமாச்சும் இந்த கோவில் சாப்பாடு தான் சாப்பிட, அப்பதான் உனக்கும் தெம்பா இருக்கும், எனக்கும் உன் அப்பா கிட்ட போய் வெண்பா நல்லா இருக்கான்னு சொல்றதுக்கு கொஞ்சமாச்சும் ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்ல அத்தை எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அதை தட்டி விட்டுறா. உடனே வந்துச்சு பாருங்க ராஜேஸ்வரி கோவம். ஏன்டி உனக்கு எவ்வளோ கோவம் இருந்தா சி கொழுப்பு இருந்தா என் சாமா சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தா அதை கீழே போடுவேன், உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துச்சா சாப்பாடை தட்டியா விட்ற அப்படின்னு சொல்லிட்டு பலான்னு ஒன்று அடி விட்றா. அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறா இந்த வெண்பா குட்டி. ஏன்னா அவளுக்கு இப்போதைக்கு ஆறுதலாக இருந்தது இந்த ரஞ்சிதாவும் அந்த ராஜேஸ்வரி தான். இவங்க ரெண்டு பேருமே அடிக்கிறாங்க அப்படின்றப்ப வேற என்ன பண்ண முடியும்? மல்லியம்மாவும் இல்லை, எங்கே போனாங்கன்னே தெரியல. இப்போ யார் தான் நம்ம வெண்பா குட்டியை பார்த்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஆனால் அதை பற்றி எதுவுமே கவலைப்படுறதில்ல இந்த ராஜேஸ்வரி. ஏன்னா அவளுக்கு அதை பற்றி எதுவுமே முக்கியமே இல்லை. ஏன்னா அவ நினைக்கிறது எல்லாமே பணத்தை மட்டும்தான் நினைக்கிறாளே தவிர அந்த குழந்தைய பற்றி அவ ஒரு நிமிஷம் கூட நினைக்கல. அதுக்கு தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பெத்தவங்க பாசம் அவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு போய் எப்படி தெரியும்? ராஜேஸ்வரி குழந்தை பெற்றிருந்தா அவளுக்கு அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவளே ஒரு இவ, அவளுக்கு போய் என்ன தெரிய போகுது? அதனால தான் அந்த குழந்தை இருந்தா படா பத்துறா. அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்துலேருந்து தப்பிச்சிட்டா இவளுக்கு வேற ஏதாச்சும் ஒரு இது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கார் ஏற்றி கொண்டு வரலாமா, இல்லை வேற ஏதாச்சும் பண்ணலாமா, இல்லை அனாதை ஆசிரமத்தில் சேர்த்திடலாமா அப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்விகள் ஓடிட்டு இருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நடக்கிறது நினைக்கிறது நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. அது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அது ஏன் தான் புரியாத மாதிரியே நடிச்சுங்கிற அளவுக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற எதுவுமே நடக்க போகிறதில்ல. தயவு செஞ்சு இந்த பிளானை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாலும் அவங்க அதை கேட்க மாறதில்ல. ஏன்னா அவங்கள நினச்சது மட்டும் தான் அவங்க நான் எப்பவுமே நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க நினைச்சா நினச்சின்னு போகிறாங்க, நமக்கு என்ன போனது, காசா பணமா நினச்சின்னு போகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு மல்லியவை என்ன பண்ணாங்க, ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் அந்த விஜய் வெளியே கொண்டு வந்தாங்களா இல்லையா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட வெண்பா குட்டியை அடுத்து என்ன பண்ணாங்க, உயிரோட விட்டாங்களா இல்லை கொலை பண்ணிட்டாங்களா இல்லை எங்கேயும் கண்காணாத இடத்துல விட்டாங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.